அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் அரசியலில் பெரியாரை பிழையாமை பார்க்க போகின்றோம். மேன்மக்கள் தொடர்பினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் பல பல. தூயோரும் மேலோரும் ஆகிய அவர்களிடத்தில் அன்பும் பணிவுடனும் எல்லோரும் நடந்து கொள்ளல் வேண்டும். தமக்கு பிழையை செய்தாலும் அதனை பொறுத்து கொள்ளக்கூடிய இயல்புடையவர்களாக இருப்பார்கள். அவர்கள் பொறுத்து கொள்வார்கள் என்று எண்ணிக்கொண்டு குற்றமற்ற பெரியோரிடத்தில் பிழைகளை செய்யாமல் இருக்க வேண்டும். அவர்கள் வெறுப்பாராயின் அந்த வெறுப்பால் விளைகின்ற தீய விளைவை யாராலும் போக்கவே முடியாதாம். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் நூற்றி அறுபத்தி ஒன்று. பொறுப்பர் என்றெண்ணி புரை தீர்ந்தார் மாட்டும் வெறுப்பன செய்யாமை வேண்டும் வெறுத்த பின் ஆர்க்கும் அருவி அணிமலை நன்னாட பேர்க்குதல் யாருக்கும் அரிது. பெரியோரை அவமதித்து ஒழுகினால் தீர்வில்லாத தீங்கு உண்டாகும் என்பதே இதன் பொருளாகும். இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். சிறந்த மேன்மை பண்பில்லாத அறிவினை உடையவர்கள், அதாவது அற்ப அறிவினை உடையவர்கள் பொன்னை காணிக்கையாக கொடுத்து பெறுதற்கு அரிய பெரியோரின் நட்பை எந்த ஒன்றும் தராமலேயே சேர்ந்து பழகக்கூடிய வாய்ப்பை பெற்றிருந்தும் கூட அதை பயனுடைய பொழுதாக கழிக்காமல் வீணாக பொழுதை கழிக்கின்றார்கள் என்கிறார்கள் சமண முனிவர்கள் இந்த பாடலில். அது பெரியோர்களை அவமதிப்பது மட்டுமின்றி வீண் காலம் கழிப்பது கூட பிழைப்பட்ட செயலாகும் என்கிறார்கள். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் நூற்றி அறுபத்தி இரண்டு. பொன்னே கொடுத்தும் புணர்தற்கு அரியாரை கொன்னே தலைகூட பெற்றிருந்தும் அன்னோ பயனில் பொழுதா கழிப்பரே நல்ல நயனில் அறிவினவர். பெரியார் இணக்கம் வாழ்க்கை இன்பம் மிகுத்து அதனை பயனுடையதாக்கும் என்பதே இதன் பொருளாகும். இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். தாழ்வாக நினைப்பதும் மேலாக நினைப்பதும் மேன்மக்களால் மதிக்கத்தக்கவையே. நற்குணத்தை உணர மாட்டாதவரும் நல்லொழுக்கத்தை மேற்கொள்ளாதவரும் தெளிவான நல்ல நூல்களை கற்ற பெரியோர்கள் அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவே மாட்டார்களாம். அற்பரின் பேச்சு புகழ்ச்சியினாலும் இகழ்ச்சியினாலும் அறிவுடையோர்கள் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் என்பதுதான் பாடல். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் நூற்றி அறுபத்தி மூன்று. அவமதிப்பும் ஆன்ற மதிப்பும் இரண்டும் மிகை மக்களால் மதிக்கற்பால நயமுணரா கையறியா மாக்கள் இழிப்பும் எடுத்தேத்தும் வையார் வடித்த நூலார். மேன்மக்கள் பால் மதிப்பு பெற முயலுதல் வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.